ரகசிய ஒற்றன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் கோவையை குலுங்குற அளவுக்கு நாம் தமிழர் கட்சியின் மாநாடு மிக சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த மாநாட்டை பார்த்து கொண்டிருந்த தமிழ்நாட்டின் முதன்மை அரசியல் விமர்சகர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளரான ஐயா ரவீந்திரன் துரைசாமி உணர்ச்சி பெருக்கில் உடனடியாகவே சீமான் அவர்களுக்கு போனை போட்டு உங்களுடைய வாக்கு சதவீதம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத நான் உறுதி செய்துட்டேன் அப்படின்ட்டு மகிழ்ச்சியோடு ஒரு பெரிய நம்பரை அவரிடம் சொல்லியிருக்கிறாரு. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அரசியல் அரங்குல பல அரசியல் திறனாய்வாளர்கள், ஆராய்ச்சியாளர்களை மண்டையை பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பல சிக்கலான கேள்விகளுக்கு விடையளிக்கக்கூடிய திறமை படைத்தவர் தான் ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். அந்த அளவுக்கு அவருடைய கடந்த 50 ஆண்டு கால அரசியல் பயணம், அதில் அவர் கற்றுக்கொண்டது, அதிலிருந்து பல ஃபார்முலாக்களை எடுத்து அவர் டிரைவ் செய்து ஒரு அரசியல் ஆய்வாளராக, திறனாய்வாளராக பல்வேறு விடயங்களை பல தலைவர்களுக்கு அவர் சொல்லிக் கொடுத்ததா இருக்கட்டும், அதன் மூலமாக அவர்கள் அரசியல் அடைந்த வெற்றியா இருக்கட்டும், இவை அனைத்துமே எண்ணில் அடங்காது. அந்த அளவுக்கு அரசியலை கரைத்து குடித்தவர் ரவீந்திரன் துரைசாமி. அவர் சொல்றதுல 10க்கு 8வது சரியா இருக்கணும் அப்படிங்கிற ரேஞ்சில தான் அவருடைய பேச்சுக்கள் இருக்கும். ஆனா சீமான் அவர்கள் குறித்து அவர் பேசக்கூடியது அனைத்துமே 10க்கு 10மே சரியா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. அந்த அளவுக்கு சீமான் அவர்கள் வெறும் 1% இருக்கும் பொழுது அவரை சரியா கணிக்க முடியாத ரவீந்திரன் துரைசாமி, சீமான் அவர்கள் 4% போன பிறகுல இருந்தே சீமான் அவர்களுடைய வளர்ச்சியை ரொம்ப தெளிவாகவே கணிச்சிட்டு வர்றாரு. ரொம்ப முக்கியமா யாருமே கணிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப சிக்கலான கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட சீமான் அவர்கள் நிச்சயமாக தன்னுடைய வாக்குகளை டபுள் மடங்கு ஆக்கிடுவாரு. அந்த அளவுக்கு 2019 நாடாளுமன்ற தேர்தலுக்கும் 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கும் ஒரு பெரிய டிஃபரன்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாகவே உணர்த்தியிருந்தாரு. சோ அதுக்கேற்ற மாதிரி தான் ரிசல்ட்டும் வந்துருந்துச்சு. கிட்டத்தட்ட 2.25 மடங்கு சீமான் அவர்கள் தன்னுடைய வளர்ச்சியை அதிகப்படுத்தியிருந்தார். சோ இப்படிப்பட்ட ஒரு அரசியல் சாணக்கியராக இருக்கக்கூடிய ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் சீமான் அவர்களுடைய அரசியல் வளர்ச்சியில ரொம்ப ஈடுபாடு கொண்டவர் அப்படிங்கிறத அவருடைய சமீப கால பேட்டிகள் பலவும் சொல்லும். அந்த அளவுக்கு சீமானுக்கு மிகவும் நெருக்கமானவராகவும் ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் தான் இருக்கிறார். சோ அப்படிப்பட்ட ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எவ்வளவு வாக்குகளை வாங்கும் அப்படிங்கிறத கரெக்டா இன்னும் ப்ரெடிக்ட் பண்ணாம இருந்தார். ஆனா நேற்றைய தினமே அவர் உடனடியாக இந்த மாநாடு நிகழ்வுகள் எல்லாம் பார்த்து அதுல சீமானுக்கு கூடிய கூட்டம், அதுல தெரிந்த அந்த ஒரு எழுச்சி, இவை அனைத்தையுமே வைத்து ஒரு ஃபார்முலா போட்டு டிரைவ் பண்ணி நிச்சயமாக சீமான் அவர்கள் 15 முதல் 20% வாக்குகளை தொடுவாரு. அதுல 17% அப்படிங்கிறது உறுதியாக சீமான் அவர்கள் பெறுவார் அப்படிங்கிறத டிரைவ் பண்ணி அவருடைய சகாக்களுக்கு சொன்னது மட்டும் இல்லாம கூட்டம் முடிந்த உடனே சீமான் அவர்களையும் தொடர்பு கொண்டு நிச்சயமாக நீங்க டபுள் டிஜிட்டுக்கு போயிருவீங்க, 17% வாக்குகளை உறுதியாக தாண்டிடுவீங்க, கவலையே வேண்டாம் அப்படிங்கிற ரேஞ்சில ரொம்பவே பாராட்டி பேசியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு சீமானுக்கான அந்த கூட்டமும் மிகப்பெரிய அளவு இருந்துச்சு. நாம் தமிழர் கட்சி தேர்தல் அரசியல்ல ரொம்ப லோவா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய அந்த கொங்கு மண்டலத்தின் தலைநகரான கோவையில நேற்று நடந்த அந்த நிகழ்வு அப்படிங்கிறது யாருமே எதிர்பாராது. ஏன்னா அந்த அளவுக்கான ஒரு செல்வாக்கு நாம் தமிழர் கட்சிக்கு கோவையில இருக்கா, இல்ல தமிழ்நாடு முழுவதும் இந்த மலையில அங்க அனைவரும் குவிந்துருவாங்களா அப்படின்னு பல்வேறு கேள்விகள் கேட்கப்பட்ட சூழல்ல அரங்கம் நிறைந்து மக்கள் உட்கார இடம் இல்லாம பலர் நின்னுட்டும் இந்த மாநாட்டை கவனிச்சிருந்தாங்க. பலர் கீழே தரையில உட்கார்ந்தும் அந்த மாநாட்டை கவனித்ததை நம்ம பார்க்க முடிஞ்சு. அந்த அளவுக்கான ஒரு மிகப்பெரிய எழுச்சி அப்படிங்கிறது சீமானுக்காக தமிழ்நாட்டுல உருவாகிட்டு இருக்கு. அது சீமானுக்கானது மட்டும் இல்ல, தமிழ் தேசிய கருத்தியலுக்கான ஒரு எழுச்சியுமே இங்க பார்க்கப்படுது. ஆனா ஐயா ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள் அவர்களுடைய அந்த அரசியல் வரலாற்று பாடத்துல இருந்து சொல்லக்கூடியது சீமான் அப்படிங்கிற ஒரு ஆளுமை மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைகிறாரு.
இது யாராலையுமே தொட முடியாத ஒரு உச்சம் அப்படிங்கிறது அவர்களுடைய எண்ணமா இருக்கு. சோ இது நிச்சயமாக அவர் கணித்த மாதிரி நாம் தமிழர் கட்சி 17% வாக்குகளை வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தாண்டிடுச்சு அப்படின்னா இந்தியா மட்டும் இல்ல, உலகத்திலேயே ரவீந்திரன் துரைசாமி மாதிரி அரசியலை கணிக்கக்கூடிய ஒரு ஆள் இருக்க முடியாது அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சிக்கலான விடயம் சீமான் அவர்களுடைய வாக்கு வங்கியை ஒவ்வொரு தேர்தல்களையும் கணிக்கக்கூடியது. ஆனா அதை மிக சிறப்பாக ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் தொடர்ந்து கணிப்பது அப்படிங்கிறது ஒரு பிரமிக்கத்தக்க விடயம் தான். நன்றி, வணக்கம்.